வருஷம் எங்க கட்சிக்காக, எங்க தொண்டர்களுக்காக, இந்த தோழர்கள் எங்களுக்காக நீங்க இருந்தீங்க. உங்களோட வீட்டு மகனாக, உங்க வீட்டு பிள்ளையாக தான் இன்னைக்கு நான் வந்து இந்த அரசியல் மேலே இவ்வளோ சின்ன வயசுல நான் பொறுப்பு ஏத்துக்கினேன். எனக்கு தெரியும் ஒரு நாள் நான் வருவேன்ட்டு, ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவேன் எனக்கு தெரியாது. இருந்தாலும் போன பாராளுமன்றத்துல மக்கள் எனக்கு பெரும் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த ஆதரவை எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்தது. அதுக்காக நான் வருத்தப்படல. இப்ப எனக்கு காமிச்சிங்களே, நீ வரவேற்பு கொடுத்து இத்தனை பெண்கள் அன்பு கொடுத்தீங்களே, இதுதான் நான் ஒவ்வொரு முறையும் எங்க அப்பாட்ட சொல்லுவேன், நீங்க சம்பாதிச்ச ஒரு ரூபாய் பணம் எனக்கு வேணாம், நீங்க சம்பாதிச்ச லட்சக்கணக்கான உள்ளங்களை எனக்கு ஒரு இடம் கிடைச்சா போதும். அதுதான் நான் இன்னி வரைக்கும் எங்க அம்மா கிட்டே நான் சொல்லுவேன், எங்க அப்பா சமைச்ச ஒரு ரூபாய் சொத்து எனக்கு வேணாமா, எங்க அப்பாவை நேசிச்ச மக்கள் உள்ளது இந்த விஜயபிரபாகரன் ஒரு இடம் கிடைச்சா எனக்கு போதும். அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமா நான் நிரப்பிட்டு வரேன். எங்க அப்பா கூட இருந்து இந்த விஜயபிரபாகரன் நானும் எங்க அப்பா கூட சேர்ந்து எல்லா உள்ளத்திலையும் இருக்கு. அது உண்மையிலே எனக்கு சந்தோஷமான விஷயமா நான் இதை பாக்குறேன். இன்னைக்கு thanks பா.